அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்க. இப்போ நான் போன வீடியோவில் கூட கல் அடப்புக்கு சொல்லியிருந்தேன். இப்போ dialysis பண்ணுறதை மட்டும் இன்றைக்கி நிறையா மக்களுக்கு தெரியல. Dialysis ஏன் பண்ணுறோம், அது வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சோம்னா நம்ம எளிமையாக சுகப்படுத்திக்கலாம். ஏன்னா மாற்று மருத்துவத்தில் நிறையா மக்கள் அவதிப்படுறீங்க. siddha மருத்துவத்திலேயே நல்ல இயற்கை மூலிகை அழகாக நம்மளை குணப்படுத்தும். நீங்கள் உணவை மாற்றினீங்கனாவே அந்த சுருக்கத்தை எடுத்துடலாம். 4 கிரியாட்டினுடைய அளவு 4 தான் இருக்கும். நம்ம மாற்று மருத்துவத்தை தேடிடுறோம். அப்போ அதுக்கு உணவு மாற்றத்தை நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக சுருக்கம் எடுப்புட்டு போயிடும். நான் எளிமையான மருத்துவத்தை உங்கள்கிட்ட கொடுப்பேன். நீங்கள் கிரியாட்டின் 4 வந்துட்டாவே இங்கே ஹெச்பி 8 6 தான் இன்னும் டவுன் ஆகி போயிடும். அப்போ மயக்கம் வரும். உடனே ரத்தம் வேறு ரத்தம் ஏற்றுறீங்க. இது இந்த ரத்தம் ஏற்றுவதற்கெல்லாம் இயற்கையான ஒரு நம்ம உங்கள் வீட்டு அஞ்சலை பெட்டியிலே இருக்குது. ஒரு கிலோ திராட்சை, உலர் திராட்சையே உங்கள் ரத்தத்தை ஏற்றி விட்டுரும். அதுவும் தெரியாமல் ரத்தம் ஏற்றுறது. ரெண்டாவது நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு எலுமிச்சம்பழமே உங்கள் சுருக்கத்தை எடுத்து விட்டுரும். ரெண்டாவது எலுமிச்சம்பழம், நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு நல்லா காய்ச்சி துளியுண்டு பவளப்பருப்பம் போட்டு கொஞ்சம் ஆப்பச்சோடை ஆட் பண்ணி இதை குடிச்சிங்கனாவே சுருக்கம் போயிடும். டெய்லி காலையில் எளிமையாக உங்கள் எலுமிச்சம்பழத்தை சூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா போதும். முதல்ல உணவை மாற்றணும். கிட்னி சுருக்கம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு லோட் ஆகும். அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணணும், எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவை முதல்ல தேடணும். என்ன ஜீரணமாகக்கூடிய உணவு எப்படி சாப்பிட்றது? எப்போ பார்த்தாலும் இட்லி சோறு தோசை, இட்லி சோறு தோசை, இதை சாப்பிட்டா எப்படி உங்களுக்கு புரதம் கிடைக்கும்? நல்ல புரதம் கிடைக்கலன்னா திரும்ப எப்படி உங்களுக்கு கிட்னி திரும்ப பழைய நிலைமைக்கு வேலை செய்யும்? அப்போ அதுக்கு நம்ம எளிமையான ஜீரணமாகக்கூடிய உணவு நல்ல அழகாக நம்ம வீட்டில் கிடைக்கும் இயற்கையான அரிசிகள் நல்லா ஆக்குங்க, கஞ்சா காய்ச்சுங்க, அதில் 4-5 காய்கறிகளை போடுங்க, கடைங்க, தண்ணியை குடிங்க, நல்ல மோர் தண்ணி குடிங்க. இது மாதிரி கொஞ்சம் இயற்கையை நீங்கள் தேடுனீங்கன்னா 15 நாளில் நம்ம சுருக்கத்தை எடுத்துக்கலாம். முதல்ல இரத்தத்தினுடைய கழிவுகளை நீக்கணும்.
நல்லா உடற்பயிற்சி செய்யணும், நல்ல தூக்கம் வேணும். 6 மணிக்கு மேலே உணவு அருந்தக்கூடாது. 14 மணி நேரம் இந்த வயிறு சுத்தமாக எம்டியாக இருக்கணும். அப்போ தான் இது சுழற்சி நடக்கும். இந்த மாதிரி நமக்கு உடலில் வந்து நமக்கு இரத்த சீர்கேடு ஆயிருச்சு, நம்ம கிட்னி சுருக்கம் வந்துருச்சுன்னா உணவு கட்டுப்பாடு வேணும். ரெண்டாவது இரவு நல்ல தூக்கம் வேணும். 6 மணிக்கு மேலே உணவு அருந்துறதை நிறுத்திட்டிங்கன்னா போதும், உங்கள் உடல் உள்ளே தன்னை தானே புதுப்பிக்கிற ஆற்றலை செய்யும். நல்ல நீட்டாக புதுப்பிச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னு இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் எல்லாத்தையும் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சுக்கிற அளவுக்கு நான் சொல்லுவேன். என்கிட்ட நீங்கள் வரணும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நல்ல மருந்துகளை வாங்கிக்கோங்க, நான் சொல்லுவேன், செஞ்சுக்கோங்க. இல்லையா என்னால் செய்ய முடியல நான் வர்றேன்னா தாராளமாக வாங்க, உங்களுக்கு நான் எல்லா வசதியும் செய்து கொடுப்பேன். நான் என்னுடைய இடத்துல மூலிகை பண்ணை உருவாக்கி இந்த மக்களுக்கெல்லாம் இந்த மூலிகை பற்றி முழுமையாக காமிக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நம்ம இந்த வீடியோவெலாம் கொடுப்பேன். ஒரு நாள் நான் எல்லாத்தையும் வர வரைப்பேன், அத்தனை மூலிகையும் கண்டு மக்களுக்கு கொடுப்பேன். மூலிகையை உற்பத்தி பண்ணி அந்த மூலிகையினுடைய மருத்துவத்தையும் எல்லாத்தையும் இந்த மக்களுக்கு தெரிவித்து இந்த சித்த மருத்துவம் நமது சித்தர்களும் முனிவர்களும் நமது முன்னோர்களும் கண்டுபிடிச்ச இந்த மருத்துவத்தை அழியாமல் இருக்கணுங்கிறத ஒரே கொள்கைக்காக தான் இந்த வீடியோவை விடுறேன். எல்லாரும் பார்த்து பயனடைங்க. என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.